Hi my families, welcome back to Karaikudi Homemaking. நாங்கள் எல்லாருமே சென்னைக்கு வந்திருக்கோம். சென்னையில் வந்து உஸ்தாத் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். Actually Kerala movie, Malayalam movie Usthad hotel அப்படிங்கிற அந்த மூவியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஓப்பன் பண்ண ஹோட்டல் தான் இந்த உஸ்தாத் ஹோட்டல். இதில் ஃபுல்லாகவே கேரளா டிஷ்ஷஸ் தான் இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. ஓஎம்ஆர் ரோட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. இது ஒரு சின்ன ஹோட்டல் தான், பட் எல்லா டிஷ்ஷஸுமே சூப்பர்பாக இருந்துச்சு. இதுதான் கிளி பரோட்டா. இந்த கிளி பரோட்டா ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். மா கேரளா டிஷ்ஷஸ் எல்லாமே நார்மலாகவே சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து அன்பாக்சிங் அன்பாக்சிங் ஆஃப் கிளி பரோட்டா. கிளி பரோட்டானா பச்சை வாழை இலையில உள்ளே வந்து பரோட்டாவை அப்படியே சிக்கன் கிரேவியில் போட்டு ஊற வச்சு அப்படியே கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ரெண்டு பரோட்டா இருக்குது. இது வந்து லேயர் லேயராக அப்படியே பிச்சு சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. நல்லா ஸ்பைஸியாகவும் இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இங்கே ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கிது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. மலையாளிஸ், மலையாளி லவ்வர்ஸ் அவங்க எல்லாருக்குமே இந்த ஃபுட் ரொம்ப பிடிக்கும். இதோடைய அடுத்த லேயரில் பார்த்தீங்கன்னா ஒரு அவிச்ச முட்டையுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த உஸ்தாத் ஹோட்டலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you my families, have a good day.